வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம் உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். தமிழ்நாட்டில் பவர்ஃபுல் பர்சன் யாரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கான வீடியோ. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஓகேங்களா, தமிழ்நாட்டோட பவர்ஃபுல் பர்சன் சினிமா, அரசியல், மற்ற எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து பவர்ஃபுல்லான ஒரு பர்சன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவர், என்றைக்குமே நிரந்தரமான ஒரே சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தான் தமிழ்நாட்டோட பவர்ஃபுல் பர்சன். தமிழ்நாடு மட்டும் தான், தமிழ்நாட்டில் மட்டும்தான் பவர்ஃபுல் பர்சனா? அப்படி இல்லைங்க. இந்தியா முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எந்த அரசியல் நிகழ்வாக இருக்கட்டும், இல்லை சினிமா நிகழ்வாக இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது ஒரு கல்யாண ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது ஒரு மிகப்பெரிய நிகழ்வுகள் ஏதாவது இருந்துச்சுனாலும் சரி, ஒரு துக்க நிகழ்வாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல நிகழ்வாக இருந்தாலும் சரி, ஒரு பதவியேற்பு விழாவாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி நிகழ்வாக இருந்தாலும் சரி, சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து கலந்துக்கிறாரு அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெட்லைன்ஸ். தமிழ்நாட்டோடைய பவர்ஃபுல் பர்சன் இந்தியாவோட பவர்ஃபுல் பர்சனாக மாறின காலம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பவர்ஃபுல் பர்சனாக இருந்த ஒரு பர்சன் இந்தியா முழுவதும் பவர்ஃபுல் பர்சனாக மாறிட்டாரு. இப்போ இந்தியாவில் பவர்ஃபுல் பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் rajinikanth அவர்கள் தான். தலைவர் rajinikanth அவர்கள்ட்ட இருக்கிற பவரை வந்து தலைவர் rajinikanth வந்து பயன்படுத்திக்கிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ரசிகர்களுக்கு நல்லாவே தெரியும், ரஜினியோட பழகியவர்களுக்கும் நிறையாவே தெரியும், ரஜினியோட அரசியல் பேசினவங்களுக்கும் நிறையாவே தெரியும். rajinikanth கிட்ட இருக்க பவர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்தியாவில் வேற யாருக்கிட்டையுமே இல்லைங்க. அழுத்தம் திருத்தமாக இந்த வீடியோவில் நான் வந்து பதிவு பண்ணுறேன். அவர் இப்போ ஃபோன் பண்ணால் கூட பிரைம் மினிஸ்டர் கிட்ட பேச முடியும், குடியரசுத் தலைவர்கிட்ட பேச முடியும், இந்தியாவில் இருக்க எந்த ஸ்டேட் முதலமைச்சர்கிட்டையும் அவர் டைரக்டாக பேச முடியும். அவரோட காலை வந்து கட் பண்ண மாட்டாங்க, ஹோல்ட் பண்ண மாட்டாங்க. rajinikanth பேசுகிறாருன்னா உடனே இமீடியட்டாக எடுத்து ஃபோனை அட்டன் பண்ணக்கூடிய இந்தியாவில் உள்ள மிக சிறந்த ஒரு மாமனிதர், மிக சிறந்த கலைஞன், மிக சிறந்த வந்து ஒரு ஒரு தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தான். அந்த அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இருக்கு. அந்த செல்வாக்கை தன்னுடைய சுயநலத்திற்காக ஒரு நாளும் பயன்படுத்திக்காம தன்னோட வேலை உண்டு, தன்னோட தொழில் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து வந்து பயணிச்சிட்டு இருக்காரு. தன்னோட ரசிகர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இன்று தன் உடல்நிலையை கூட கருத்தில் கொள்ளாமல் தொடர்ந்து Coolie படத்துல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து உழைப்பை கொண்டு கொண்டு போட்டு கொட்டிக்கிட்டே இருக்காரு. அவரே வந்து லோகேஷே வந்து வியந்து பாராட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சார் போதும் சார், இதோட நிறுத்திக்கலாம் சார், இல்லை இல்லை லோகேஷ் இன்னும் நல்லா பெஸ்ட்டாக பண்ணலாம், இன்னும் ஷாட் இன்னும் ஷாட் போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து தொடர்ந்து தன்னுடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காரு. தன்னோட ரசிகர்கள் சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக இன்னொரு இன்னும் கொஞ்சம் நல்லாவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து எஃபோர்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. யாருக்கும் தெரியாதுங்க, rajinikanthோட பவர் என்னன்னு தெரியாம rajinikanthஐ சீண்டிக்கிட்டே இருக்காங்க. rajinikanth வந்து தான் மட்டும் சுயநலவாதியா rajinikanth இருந்திருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடு அவர் கையிலங்க. இதை வந்து கலைஞரே ஒத்துப்பாரு, மற்ற எல்லா கட்சி தலைவர்களும் வந்து ஒத்துப்பாங்க. ஏன்னா அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி கையில் தூக்கி கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரஜினி அதை எதையுமே தனக்கான சுயநலமாக பயன்படுத்திக்காத ஒரே மாமனிதர் யாருன்னா rajinikanthன்னே சொல்லலாம். அவர் வந்து சினிமாவில் மட்டும் ஸ்டார் இல்லைங்க, ரியல் வாழ்க்கையிலையும் ஸ்டார் தான். ஒரு சில விஷயங்கள் அவருடைய கருத்துக்கள் வந்து முரண்பாடுகளாக இருந்திருக்கலாம் தமிழ்நாட்டில். ஆனால் அவர் வந்து எந்த ஒரு விஷயமும் தன்னோட சுயநலத்துக்காக எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு விஷயமும் தன்னோட சுயநலத்துக்காக யாருக்கிட்டையும் போய் கேட்டதும் இல்லை, பண்ணதும் இல்லைங்க. அவர் நினச்சிருந்தா இப்போ கூட அவர் ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னார்னா இந்தியாவில் இருக்க எந்த ஸ்டேட் வேணுமோ அந்த ஸ்டேட்டுக்கு ஆளுநராக rajinikanth அவர்கள் போடலாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் பர்சனாக இருக்காரு. இது எதுவுமே தெரியாமல் இந்த காக்காங்களும் அணிலுங்களும் வந்து கதறிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. rajinikanth யாரு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. rajinikanthோட பவர் என்ன, rajinikanthோட அரசியல் என்ன, rajinikanthோட ஆன்மீகம் என்ன, rajinikanthோடைய will power என்னங்கிறது உங்களுக்கு யாருக்குமே தெரியல. அதனால தான் நீங்கள் அசால்ட்டாக வந்து rajinikanth அவர்களை பற்றி அசால்ட்டாக ஒரு மீ ஒரு ஒரு விஷயத்தை வந்து தூக்கி சாப்பிட்டு போகிற மாதிரி பேசிட்டு போகிறீங்க. அவர் மட்டும் பொதுநலமாக இல்லாமல் சுயநலமாக தன்னுடைய தனக்கானது தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. தன்னுடைய சுயநலத்திற்காக அரசியல் கட்சி ஆரம்பித்து தன்னுடைய வெற்றிக்காகவும் தன்னுடைய ஃபியூச்சருக்காகவும் அந்த அரசியல் கட்சியை ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்காங்க அந்த காக்கா கூட்டம். ஆனால் வந்து rajinikanth அவர்கள் இதுவரை எந்த விஷயத்துக்காகவும் தன்னுடைய தனிப்பட்ட விஷயத்துக்காகவும் எந்த செல்வாக்கையும் பயன்படுத்தினதே இல்லைங்க. அவர் பயன்படுத்தணும்னு நினச்சிருந்தா இன்னைக்கு அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்திருக்கலாம். நிறைய வாய்ப்புகள் தொடர்ந்து வந்துச்சு. இப்போ கூட தலைவருக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. தலைவருக்கு வாய்ப்புகள் இருக்குது. தலைவர் தான் வேணான்னு சொல்லி ஒதுங்கி நின்றுட்டு இருக்காரு. அரசியல் வேண்டாம், என்னோட உடல்நிலை வந்து நான் இருக்கிற வரைக்கும் நான் சந்தோஷமாக ஹாப்பியாக நிம்மதியாக எல்லாம் இருக்கணும், என்னால் பத்து பேர் வந்து சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக சினிமா நடிச்சிட்டு இருக்காரு. அவர் மட்டும் அந்த ஒரு விஷயம் மட்டும் அவருக்கு வந்து சரின்னு ஒரு விஷயம் பட்டுச்சு அப்படின்னா இமீடியட் ஆக்ஷன் தாங்க. வேற எந்த தமிழ்நாட்டிலையும் இந்த இந்தியாலேயே எப்படி ஒரு தலைவரை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. எது மனசில் தோணுதோ அதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு தலைவர். எதை பற்றியும் கவலை இல்லை, யாரை பற்றியும் கவலை இல்லை. நேருக்கு நேராக ஜெயலலிதா அம்மையார் அவர்களை நேருக்கு நேராக வந்து எதிர்த்து பேசின ஒரு ஆள் தமிழ்நாட்டில் இருந்துட முடியுமா அப்படிங்கிற காலகட்டங்க அது. அந்த அம்மா சிஎம்மா இருக்கிறாங்க, இவர் வந்து எதிர்த்து பேசுகிறாரு மீடியாவில்.
யாராவது இன்னைக்கு இருக்காங்களா? கையை கட்டிக்கிட்டு போய் தன்னுடைய படத்தை ரிலீஸ் பண்ணுங்கம்மான்னு போய் நின்ற இந்த விஜயெல்லாம் வந்து rajinikanth அவர்கள் காலில் விழுந்தா கூட அதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது. அவருடைய தைரியம் வேற, அவருடைய இமேஜ் வேற, அவருடைய செல்வாக்கு வேற. அவருடைய செல்வாக்கு என்னன்னு புரிஞ்சுக்குங்க. rajinikanth நினைச்சா, இன்னைக்கு நினைச்சா கூட rajinikanth இந்தியாவில் இருக்கிற எந்த ஸ்டேட்டுக்கு வேணா ஆளுநராக ஆகலாம். ஏன் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டோட ஆளுநராக, அடுத்த ஆளுநராக கூட rajinikanth ஆக முடியும். உங்களால் முடியாது, ரஜினிகாந்தால முடியும். ரஜினிகாந்துக்கு அவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்கு. அதை புரிஞ்சிக்காம rajinikanth அவர்களை சீண்டி பார்க்காதீங்க. ரஜினிகாந்தை எந்த இடத்துலையும் நோண்டாதீங்க. அவர் பாட்டுக்கு அவர் வழியில போயிட்டு இருக்காரு, அவர் பாட்டுக்கு சினிமா நடிச்சிட்டு இருக்காரு, அவர் பாட்டுக்கு அவருடைய ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரை சீண்டி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சீண்டனவங்க இந்த இடத்துலயே தடம் தெரியாம அழிச்சிட்டு போயிடுவாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல் பர்சன். அவர்கிட்ட ஒரு மேக்னட் பவர் இருக்குங்க. மற்றவங்ககிட்ட இருக்கா என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் rajinikanth அவர்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய மேக்னட் பவர் இருக்குது. தான் ஒரு விஷயம், தனக்கு ஒரு விஷயம் வேணும், தனக்கு ஒரு விஷயம் பண்ணணும், தனக்கு ஒரு விஷயம் ஒரு ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா அந்த விஷயத்தில் வந்து அவ்வளோ இன்வால்மெண்ட்டாக ஒரு விஷயத்தை காந்தம் மாதிரி அப்படியே அந்த மேக்னட்டோட இழுத்துக்கும் இல்லைங்களா, இரும்பும் காந்தமும் இணைஞ்சிரும் இல்லைங்களா. அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தில் ஆழ்ந்து ரொம்ப ஒற்றி ஒன்றி போய் ஒரு விஷயத்தை வந்து ஆழமாக வந்து செய்யக்கூடிய ஒரு பர்சன் தான் வந்து rajinikanth அவர்கள். ஏன்னா அவர் கடவுளுடைய பக்தன். கடவுளை நினைக்காத நாளே இல்லை. கடவுளை வந்து அவர் வந்து கடவுளுடைய அனுகிரகத்தினால தான் வந்து இன்னைக்கு வந்து எவ்வளவோ தடைகளை தாண்டி அவர் வந்து மெடிக்கலில் ரெண்டு மூணு தடவை சிக்கும் போதும் கூட கடவுளுடைய அருளால் தான் அவர் வந்து தொடர்ந்து வந்து இன்றைக்கும் நம்மளை சந்தோஷப்படுத்திட்டு இருக்காரு. அவர் இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே வந்து ஹாப்பியாக இருக்கணும். அவருடைய பிறந்தநாள் வந்து அடுத்த மாதம் வரப்போகுது. அவருக்கு அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே தலைவரே. நீங்கள் என்றைக்குமே வந்து ஒரு ஒரு சந்தோஷத்தோட, மன மகிழ்ச்சியோடைய, மன நிம்மதியோட உங்களோட வாழ்க்கை வந்து ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நம்மளோட சேனலை இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் வளரும். நம்ம சேனல் வளர்ந்தாதான் நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள்லாம் போட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.